Praise the Lord. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. தெய்வ ஜனமே, தேவனாகிய கர்த்தர் இதுவரையிலும் நம்மை நடத்தி வந்தார். இனிமேலும் உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நடத்துவார். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில் கல்லெறிகிறதான அநேக கூட்டங்கள் உண்டு. நம்மோடு இருந்தவர்கள், பழகினவர்கள், நம்மோடு கூட கடந்து வந்தவர்கள். இங்கே வேதத்தில் வாசிக்கும் பொழுது 1 சாமுவேலின் புஸ்தகத்திலே 30ஆம் அதிகாரம் 6வது வசனத்தில் வாசிக்கிறோம். தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். சகல ஜனங்களும் தங்கள் குமாரர் குமாரத்திகளினிமித்தம் மனக்கிலேசமானதினால் அவனை கல்லெறிய வேண்டும் என்று சொல்லிக் கொண்டார்கள். தாவீது தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். ஆம் தேவ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நாம் பார்க்கும் பொழுது கல்லெறியப்படுகிறதான சில அனுபவங்கள் வாழ்க்கையில் வருவது உண்டு. கல்லெறியப்படுகிறதான பாதைகள் அதிகமாய் எப்பொழுது கல்லெறிவார்கள் என்று சொல்லும் பொழுது, எப்பொழுது நம் மீது தூஷணமான வார்த்தைகளை சொல்வார்கள் என்று சொல்லும் பொழுது, எப்பொழுது உங்களை சபிப்பார்கள் என்று சொல்லும் பொழுது, வசனம் சொல்லுகிறது, தாவீது மிகவும் நெருக்கப்பட்டான். ஆம் தேவ பிள்ளையே, கைவிடப்படுகிற ஒரு அனுபவம், நெருக்கப்படுகிற ஒரு அனுபவம், எல்லாராலும் தள்ளப்படுகிற ஒரு அனுபவம், நிலையற்று இருக்கக்கூடியதான ஒரு அனுபவம், அல்லது பலன் இல்லாதிருக்கிறதான ஒரு நிலை, இப்படிப்பட்ட சூழ்நிலைகளிலே அநேகர் நம்மீது கல்லெறிவது உண்டு. அதுவரையிலும் நம்மோடு கூட நல்லா இருந்திருப்பாங்க, அதுவரையிலும் நம்மோடு கூட நல்லா பேசி இருப்பார்கள், நன்றாய் பழகி இருப்பார்கள். இப்போதாங்க அவர்களுடைய குணங்கள் வெளியே வருவதை நாம் பார்க்க முடியும். கடந்த நாளிலே ஒரு சகோதரியோடு கூட பேசி கொண்டு இருக்கும் பொழுது அவர்கள் சொன்ன ஒரு வார்த்தை, யா, என்னுடைய குடும்பத்தில் என்னுடைய பிள்ளைகள் மீது அவர்களுடைய குடும்பத்தார் மண் அள்ளி விட்டு சபித்து விட்டு அவர்கள் கடந்து போனார்கள். மண் அள்ளி விட்டு தூவி சபித்து விட்டு போனார்கள். சொன்ன ஒரு வார்த்தை, அதை குறித்து நீங்கள் கலங்க வேண்டாம். ஒருவேளை அவங்க பேசின பல காரியங்கள் பேசிக்கொண்டு இருக்கலாம், அல்லது சபித்து விட்டு கல்லெறியப்படுகிற ஒரு சூழ்நிலையிலே தள்ளப்பட்டிருக்கலாம். ஒன்று, காரணம் இல்லாமல் இட்ட சாபம் அது தங்காது. ரெண்டு, உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார் அல்லவா, வாக்கு கொடுத்திருக்கிறார் அல்லவா.
சபிக்கிறதான அந்த ஜனங்கள் அல்லது கல்லெறியப்படுகிறதான அந்த ஜனங்கள், அவர்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொல்லி. நெருக்கப்படுகிறதான நேரங்களிலே சாபங்களை வீசுவதோ, கல்லெறிகிறதை போல சாபங்களை வீசுவதோ, அல்லது நமக்கு விரோதமாய் தூஷணமான வார்த்தைகளை பேசுவதோ, கல்லெறிகிறதோ, நம்மை தள்ளி விடுகிறதோ, இப்படி பல விதங்களிலே ஜனங்கள் நமக்கு விரோதமாய் எழுப்பப்படுகிறதை நாம் பார்க்க முடியும். இன்னைக்கு உங்க வாழ்க்கை அப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து போய் கொண்டு இருக்கிறதா? கல்லெறியப்படுகிறதான அனுபவங்கள், வீண் பழி என்கிறதான கல்லெறிகிறதான அனுபவம். தேவ பிள்ளையே, உன் மேல ஸ்தலத்துல யாரோ உன்னை கல்லெறிஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க, யாரோ உன்னை கல்லெறிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சோ கல்லெறியப்படுகிறதான அந்த காரியங்களை குறித்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நெருக்கப்படுகிற நேரத்துல கல்லெறியப்படுகிறதான சில அனுபவங்கள் வருவது உண்டு, வருவது உண்டு. இப்போ நீங்க புரிஞ்சுக்கிடலாம் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை வெளிப்படுத்தும்படியாக சில நேரங்களில் கர்த்தர் சில காரியங்களை செய்ய வைக்கிறார். நீ வாசிக்கும் பொழுது பாருங்க, திடனற்றவர்கள், ஒன்றுக்கும் உதவாதவர்கள், பலனற்ற இவங்க தான் இங்க தாவீதோடு கூட இருந்தாங்க. ஒடுக்கப்பட்டவர்கள் தான் தாவீதோடு இருந்தாங்க. நல்லா இருக்கிற வரைக்கும் அவங்க கூட நல்லா இருந்தாங்க. ஆனா கைவிடப்படுகிற சூழ்நிலை வரும் பொழுது கல்லெறியப்படுகிறத நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு உங்க வாழ்க்கை நீங்க நல்லா இருக்கும்போது உங்க கூட நிக்கிறாங்க பாருங்க, அவங்கள குறிச்சு யோசிக்காதீங்க. நீங்க ஒன்றுமே இல்லாத நேரத்துல உங்க கூட இருக்கிறாங்க பாருங்க, அவர்களை நீங்கள் பாராட்டி ஆக வேண்டும். அவர்களோடு கூட உங்களுடைய ஐக்கியத்தை இன்னும் அதிகமா பெருக்கிக் கொள்ளுங்க. கல்லெறிகிறார்களா? இப்போ நீங்க அவர்களுடைய நிலை என்னது என்பதை நீங்க உணர்ந்து கொள்ள முடியும். மனுஷன் யார் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்துவார். மனுஷன் எப்படிப்பட்டவன் என்பதை கர்த்தர் வெளிப்படுத்துவார். இப்போ இப்படிப்பட்ட சூழ்நிலைகளை பார்த்து நீங்க சோர்ந்து போயிடாதீங்க. தாவீது செய்த ஒரு காரியம் உண்டு, அருமையான ஒரு காரியம். தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை திடப்படுத்தி கொண்டான். இன்னைக்கு நீங்க எங்க போறீங்க? கல்லெறிகிறத பார்த்து மீண்டும் நீங்க கல்லெறிய போறீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க கல்லெறிய போறீங்களா? இல்ல அவங்க தூஷணமா பேசுற, நானும் பதிலுக்கு பேசுவேன், கல்லுக்கு கல், கண்ணுக்கு கண், பழிக்கு பழி, இப்படி நானும் எழும்புவேன். இல்ல வேண்டாம் வேண்டாம். அங்கே தாவீதை குறிச்சு வாசிக்கிறோம், தன் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே தன்னை அவன் திடப்படுத்தி கொண்டான். திடப்படுத்தி கொண்டாங்க. இன்னைக்கு கல்லெறிகிறார்களா? திரும்ப நம்முடைய வாழ்க்கையில அவர்கள் செய்கிற காரியத்தின்படியே நாம செய்ய வேண்டும் என்பது அவசியம் இல்லை. கர்த்தருடைய சமூகத்துக்குள்ள வந்துருங்க, கர்த்தருடைய நாமத்தின் அடைக்கலத்துக்குள்ள வந்துருங்க. அவர் உங்களை பாதுகாப்பார், அவர் உங்களை பாதுகாப்பார். அங்கேதான் வேதவசனம் சொல்லுகிறது. வேதத்துல வாசிக்கிறோம், அங்கே உபச்சார ஸ்திரீ கையும் களவுமாக பிடிபடுகிறாள். அங்கே அவள் மீது கல்லெறிவதற்கு ஒரு கூட்டம் ஓடி வருது, ஒரு கூட்டம் ஓடி வருது.
இப்போ இங்க கல்லெறிய வரும் பொழுது ஆண்டவர் பார்த்து கேட்கிற ஒரு வார்த்தை, இயேசு பார்த்து கேட்கிறதான ஒரு வார்த்தை, உங்களில் பாவம் இல்லாதவன் முதலாவது கல்லை எறிய கடவன். உங்களில் பாவம் இல்லாதவன் முதலில் கல்லெறிய கடவன். எல்லாரும் தங்களுடைய கற்களை கீழே போட்டு தலையை குனிந்து திரும்பி கடந்து சென்றார்கள். இன்றைக்கு கல்லெறிகிறதான அனுபவம் இருக்குதா? உங்களோடு கூட கர்த்தர் இருக்கிறார் என்பதை மறந்து போயிடாதீங்க. எரிகிறது ஒன்றும் உங்கள் சரீரத்திலோ அல்லது உங்கள் வாழ்க்கையோ உங்கள் குடும்பத்தையோ பாதிக்காதபடிக்கு தேவன் அரணாயிருந்து உங்களை பாதுகாத்து கிருபையாய் நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் கல்லெறியப்படுகிறதான சில அனுபவங்கள் பல விதங்களிலே கல்லெறிவதற்கு வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு துருகமாயிருப்பீராக. தேவனாகிய கர்த்தருக்குள் உம்முடைய பிள்ளைகள் திடப்படுத்திக் கொள்ள உதவி செய்யும், மகிமைப்படும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தெய்வ ஜனமே, அநேகர் நாம் நெருக்கப்படுகிற நேரத்திலே கல்லெறியலாம். கல்லெறியும் பொழுது பதிலுக்கு நாம் எரிய வேண்டும் என்பதல்ல. தேவனாகிய கர்த்தருக்குள் உங்களை திடப்படுத்திக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். God bless you.